விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அஞ்சாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரை எப்போதும் சொல்லுறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்க்குற லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக நீங்கள் ஒரு மகர லக்னம் ரிச்சக ராசினா ரிச்சக ராசிக்கான பலன்களை பார்க்குற ஒரு மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஃபஸ்ட்டு வரது பொது பலன்கள் அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்த நடக்குது அது மிங்கிள் பண்ணி பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காம பாருங்கள் ரிஷபராசி ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது அதிபதி சுக்ரன் நாளில் இருக்காங்க இருக்கேன் ஸோ நாளில் இருக்கும்போது ஆறு ஆறாம் அதிபதி நாளில் மற்றும் இதை வந்து என்ன மாதிரி விஷயங்களுக்கு கொடுக்கும் அப்படின் போது எப்போதுமே வந்து நாளில் நாலு ஆறு நாள் ஒரு கடன் வாங்கி ஒரு வீடு பராமரித்து வேலைகள் பண்ணுறது இல்லை படம் ஒரு லோன் வாங்கி ஒரு வீடு வாங்கினான்னு நினைக்கிற ஒரு இடம் வாங்குறதுக்கான வைக்கலாம் நிறைய நல்லபடியாக நடக்கிறதுக்கான இருக்கலாம் ரொம்ப நல்லாயிருக்கு கூடவே வந்து புதன் இருக்கும்போது நல்ல சந்தோஷமாக குதலாக இருப்பதுக்கான ரொம்ப நல்லா ஆறாம் அதிபதி நாளில் இருக்கும்போது கொஞ்சம் கம்ஃபர்ட் சோனில் வேலை கிடைக்கிறதுக்கான வைக்கணும் நல்லாயிருக்கு பட் இதனால கேதுடைய சாரம்பு வேலையில் வந்து கொஞ்சம் வேலை பழுக்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் ஃப்யூச்சரில் நல்லா இருக்குங்க ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கணும் மற்றபடி உங்களது இரண்டு ஐந்தாம் அதிபதியான புதன் இரண்டு ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கும் கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும் கொஞ்சம் பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ தாயாரோடைய உடனாளும் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபர் சந்திரனும் சிறப்பான ஒரு நல்ல ஒரு ரீதியில் போகும்போது நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் உங்களுக்கு முயற்சியில் பெரிய வெற்றிகள் கிடைப்பிருக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதியான சூரியன் மூன்றில் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து விற்காமல் இருக்குன்னா இப்போ விற்று அதனால் ஒரு வருமானம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது தாயாரோடய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி வந்து நாளில் இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் செலவு வைக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால் கொஞ்சம் குழந்தைகிட்ட பேசும்போதும் பழமொழி சில நேரம் குழந்தைகளும் உங்களை விட்டு வெளி மாநிலங்கள் வெளியே ஒவ்வொரு நாடு செல்வதற்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தும் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான சுக்கரன் வந்து உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது வே நல்ல ஏற்றங்களையும் நல்ல லாபங்களையும் கொடுத்துரும் ஸோ அது வந்து பெரிய விஷயம் ஸோ நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துரும் கடன் கேட்ட இடத்துல கொடுக்கறது கிடைக்கிறதுக்கான ஆய்வு ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் அதிபர் செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலேயே இருக்கும்போது நல்ல ஒரு சிறப்பான விஷயங்கள் நல்ல ஒரு சந்தோஷங்கள் குதங்கலங்களுக்கு கொடுப்பதற்கான ஆய்வுகள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான ஆய்வுகளும் நிறையா இருக்குது ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதியான குரு ஸோ எட்டாம் அதிபர் குரு வந்து ராசிலே இருக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கும் நண்பர்கள் விஷயங்களையும் சரி மூத்த சகோதர சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் வந்து டென்ஷன் செஸ் வாய்ப்புகள் இருக்குது அவங்க நம்மளை தேடி வந்து ஏதாச்சும் பம்பு எழுக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கட்டும் ஒரு காலகட்டங்கள் ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க அதுக்கப்புறம் ஒப்பந்தங்கள் ஏதாச்சும் வந்து புதிய ஒப்பந்தங்கள் மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துங்க தேவையில்லாத ஒரு தர்கங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களது பத்தாம் அதிபதி ஸோ உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியாக வந்து யார் வந்துனால ஒம்பது பத்தாம் அதிபதியாக வந்து சனி உருகிறார் ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பத்தில் இருந்து அவர் வந்து குருடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தொழிலில் ரொம்ப கவனம் இருணும் அப்பாக்கு உங்களுக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன காண்ட்ரவர்சிஸ் வரும் நீ எனக்கு அது செய்யலை இது செய்யலைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தர்க்கம் பண்ணிப்பீங்க ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வெளிநாட்டில் இருக்கவங்களும் சின்ன ஒரு மன உடைச்சல்வதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி பதினொன்றில் உங்களுக்கு வந்து ராகு ஸோ பதினொன்றில் ராகு வந்து பார்த்தீங்கன்னா சன்னிவுடைய சார்ந்த லாபம் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபம் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ என்னை பொறுத்தவரை வந்து இது வந்து ஒரு புது பழங்கள் இப்போது வந்து தசாபதி பழங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபதி அந்தனால சே சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றா மூன்றில் இருக்கார் ஸோ நான்காம் மாதி மூன்றையில் சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் விற்கணும்னா விற்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா ஸோ தாயாரோடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க அதுக்கப்புறம் வந்து ரிஷப லக்னமாக இருந்த சந்திர தசாபுத்தி அந்திரங்கள் ரொம்ப சிறப்பான உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றிகள் பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பாக இருக்கும் குழந்தைகளோட லட்சியங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்திரங்கள் நடந்து செவ்வாய் செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு வந்து கொஞ்சம் செலவு அதிகமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் பட் இருந்தாலும் நல்ல சந்தோஷங்கள் குதூலங்கள் ஹாப்பினஸ் கண்டிப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது லக்னமாக இருந்து ராகு வந்து ராகு வந்து பதினொன்றிலிருந்து சஞ்சி வருஷம் பிடித்த லாபங்களை எழுதித்தனும் நல்ல சந்தோஷம் இருக்கும் தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல ஒரு ஏற்றங்கள் ஒரு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தேசாபத்தினும் குரு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் தேதிபதியாக இருந்து அவர் பதினொன்றாம் தேதி ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் மூத்த சகோல்ஸ் அந்த விஷயங்கள் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்து போடணும் கொஞ்சம் உஷாராக வந்து யோசிச்சு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது ரிஷப லக்னமாக இருந்து சனி வந்து சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தியில் இருக்காது ஸோ ஒன்பதாம் பதி பார்த்திங்கன்னா வேலையில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும் தொழிலில் வந்து கொஞ்சம் இழுபறிகள் இருந்தாலும் ஃப்யூச்சரில் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை தரும் பட் இதுதான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் காரணம் எட்டாம் மதி குருவுடைய சாரத்தை சனி போகும்போது அந்த மாதிரி விஷயங்களும் உக்கிற இருக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும் கனமாக இருந்து சனி தசாபுத்தி ஸோ புதன் தசாபுத்தி யந்திரங்களில் வந்து எப்படி இருக்கணும் போது புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளில் இருக்காருங்க ஸோ நாளில் வந்து இரண்டாம் மற்றும் ஐந்தாம் அதிபதி நாளில் இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு குடும்பத்திற்கு தேவையான வருமானங்கள் நல்லா வருங்க ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை பட் கொஞ்சம் செலவு குழந்தைகளுக்காக பண்ணுறது ஆன்மீக சுற்றுலாக்காக போகிறதுக்கு கொஞ்சம் செலவு பணம் கட்டுறது இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக பண்ணுவீங்க ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாவதுக்கு ஐந்தில் கேது வந்து குழந்தைங்க கொஞ்சம் வெடிக்கெடுக்குன்னு பேசுகிறதை தவிர்க்க முடியாது ஸோ கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க கொஞ்சம் வாக்குவாதங்கள்லாம் வரும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷபலக்னமாக இருந்து சுக்கர தசாபதி சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஆறாம் அதிபதி வந்து உங்களுக்கு நான்கில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து வேலையை நல்ல ஏற்று நல்ல லாபங்கள் வருவதற்கான ஆகும் நல்ல ஒரு வளர்ச்சி வருவதற்கான ஆகும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா நல்ல ஒரு பிரார்த்தனை அவசியம் சார் மனதாக இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்தளவில் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து ஒரு எங்கள் ஜிகே என்னோட குருநாதர் வந்து சொன்ன ஒரு விஷயம்தான் மேஜராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எதை ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிமோ எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாது என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் வெளியில் வர முடியாதுங்கிறத தவிக்கிறவங்க தான் நிறைய பேர் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் சார் சொன்னது வந்து ஒரு குருக்கள் ஒரு கோயில் குருக்கள் அவருக்கு வந்து வந்து எதை பற்றியுமே தெரியாது பட் இருந்தாலும் அவர் வந்து பிள்ளை போகிறக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கும் பிறக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பொம்பளை பிள்ளைங்களாம் பெற்றுட்டாருங்க ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் ரியலைஸ் பண்ண ஐயோ என்ன எப்படி கரை சேர்க்க போகிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கில் ரொம்பவும் அல்லாடி போய் உக்காந்துரு தான் அந்த மனிதர் ஸோ அப்போது வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்களை இறங்கி பார்த்து அவர் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா அதுக்கப்புறம் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் எங்கள் குருநாதர் அவர் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார் ஒன்பது பொண்ணுக்கு வந்து நான் பன்னெண்டு பொண்ணை ஒன்பது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் ஒவ்வொரு பொண்ணுக்குமே நூறு சவரன் வந்து நகை போட்டு கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிற லெவலில் சொல்லியிருக்காரு ஒன்றுமே புரியல எப்படி அது சாத்தியமாச்சு போது அவர் சொல்லுவாராம் ஒரு நாள் வருதுன்னா இன்றைக்கி ஒரு நாள் இருக்குன்னா அதோடய திதி நட்சத்திரம் கரணம் கிழமை இதுக்கான எல்லா விஷயத்துக்கான தெய்வங்களை நான் வழிபட்டுருவேன் ஸோ டெய்லி வந்து ஒரு திதி இருக்குன்னு வச்சுமே தெய்வத்தை அவங்க வந்து அன்றைக்கி இருக்க திதியோடைய தெய்வத்தை வழிபடுறது அன்றைக்கி இருக்க யோகாதிபதினு ஒன்று வரும் யோகம்னு ஒன்று வரும் ஸோ யோகத்துக்கான வழிபாடை பண்ணிடுறது அது நட்சத்திரம் வரும் ஸோ நட்சத்திரத்துக்கான ஒரு வழிபாடையும் பண்ணிடுது அப்புறம் கிழமை கிழமைக்கான வழிபாடும் பண்ணிடுவாங்க ஸோ இந்த மாதிரி அப்புறம் கர்ணம் கர்ண மொத்தம் இந்த அந்த அஞ்சு ஐட்டம் ஸோ கர்ணநாதன் ஒருத்தர் இருப்பார் ஸோ அன்றைக்கி என்ன கர்ணநாதன் இருக்கோ அந்த கர்ணநாதனோடைய வழிபாடு பண்ணிடுவார் ஸோ இந்த அஞ்சு விஷயத்தையும் அவர் கண்டினியூவாக பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக வந்து அவருக்கு மேஜிக் மாதிரி பெண் குழந்தைகளும் கரை சேர்த்துலாம் இத்தனை ஒரு கோயில் ஒரு பெரிய வருமானம்லாம் கிடையாது எப்படி சாமி சொல்வீங்க போது யாராச்சும் ஒருத்தர் வந்து பெரிய மனுஷன் வருவான் கோயிலுக்கு கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு வருவார் ஏதோ பிரச்சனை நினச்சி அழுவார் என்ன விஷயம்னு கேட்பேன் அவர் ஒரு பிரச்சனை சொல்வாரு இந்த மாதிரி வந்து உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது ஆனால் திடீர்னு பார்த்தா காது கேட்காமல் போய்டுது என்னென்னா இல்லைங்க நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன் அவர் சரிங்க பண்ணுறேங்கன்னு பண்ணுறேங்கன்னுவார் அப்போ நீங்கள் நல்லபடியாக ஆச்சுன்னா எனக்கு எதாச்சும் பண்ணி கொடுக்கணும் இந்த மாதிரி எனக்கு பொண்ணுங்கிற நீங்கள் கவலைப்படாதீங்க ஒரு பொண்ணுடைய கல்யாண செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவார் ஆனவங்க அவங்க பிரச்சனை தீர்ந்து எனக்கு வந்து அந்த க பொண்ணுக்கு தேவையான நகை நட்டு போட்டு அவரே கல்யாணம் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து வந்து தான் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பெண்களை வந்து நான் கரை சேர்த்தேன் அப்படின்னா ஸோ ஒரு பிரார்த்தனை ஒரு பிரார்த்தனைக்கு வந்து எவ்வளோ ஒரு வலிமை இருக்குது அது வந்து ஒரு திதி கர்ணம் நட்சத்திரம் மை யோகம் இந்த அஞ்சுக்கு அஞ்சு நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க இந்த அஞ்சையும் வந்து படிச்சுட்டு வந்தால் யோகம்னு சொல்கிறாங்க ஸோ பஞ்சாங்கம்னு சொல்லுவோம் அதை தான் ஸோ இந்த பஞ்சாங்கத்தை படிப்பது ரொம்ப யோகம் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு அங்கங்களையும் நீங்கள் வழிபாட்டில் கொண்டு வந்துட்டிங்கனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வரும் ரொம்ப சிறப்பாக இருக்குது நீங்கள் பரிசித்து பாருங்கள் ரொம்ப பிரச்சனை உள்ள ஆட்கள் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது நான் எதுவுமே சமாளிக்க முடியாதில்ல அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக இதை வந்து அப்ளை பண்ணி பாருங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அன்றைய நாட்களில் வருகின்ற இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிற சிறப்பான வாழ்க்கை சிறப்பான ஒரு எப்பேற்பட்ட விஷயத்தில் நீங்கள் வெளியில் வந்துடலான்றதுதான் உண்மையான விஷயம்னு சொல்லிட்டு உங்களோடது து உங்க லட்சுமி நாராயணன் நன்றி வணக்கம்